வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் ரோட்டில், அதாவது மெடிக்கல் காலேஜ்லேருந்து ஒரு ஒன்றே முக்கால் கிலோமீட்டரில் ஒரு ஆயிரத்தி நூறு சதுரடி வடக்கு திசை பார்த்த வீட்டில் ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு ரெண்டு பெட்ரூம் உள்ள வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலை பார்த்திங்கன்னா ஒரு அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு எண்பது சதவீதம் வரைக்கும் loan வாங்கிக்கலாங்க. இது தார் ரோடு. ஃபவுண்டேஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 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 அஞ்சு அடி குறையாம போட்டிருப்பாங்க. செப்பரேட்டாக கார் பார்க்கிங்க்கு ஒரு தனி இது கொடுத்துட்டாங்க, கேட்டு கொடுத்துட்டாங்க. வாஸ்து பிரகாரம் வந்து அங்கே வந்து உங்கள் போர்வெல் இருக்குது. இந்த சைடும் வந்து உங்களுக்கு செப்டிக் டேங்க் அமைச்சிருக்கிறாங்க. சேஃப்டி கிரில்லோட ஃப்ரண்ட் டோர் கொடுத்துட்றாங்க. ஒரு பதினோரு அடிக்கு குறையாமல் ஹைட்டு வந்து இது கொடுத்துட்றாங்க. சீலிங் ஹைட் இருக்குது. டிவி ஷோகேஸோடு with fan light, stylish light எல்லாமே கொடுத்துருக்காங்க. த்ரீ பேஸுங்க இது. த்ரீ பேஸ் கனெக்டிவிட்டி கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு பெட்ரூம். இது இதுவும் பார்த்திங்கன்னா வார்ட்ரோப்லாம் அடிச்சிருக்கிறாங்க. லெகராண்ட் சுவிட்சஸ், ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், கிச்சன் பார்த்திங்கன்னா மாடுலர் கிச்சனுங்க. மேலே ஃபுல்லாகவே வார்ட்ரோப் அடிச்சிட்டாங்க. போர் சுவிட்சஸ் இங்கேருந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாங்க. சர்வீஸ் ஏரியா கொல்லையிலையும் உங்களுக்கு ஒரு சுற்றி இடம் நடந்து வரலாங்க. இந்த வீட்டுக்கு வந்து ஃபவுண்டேஷன் வந்து ஒரு அஞ்சு அடிங்க. பேஸ்மெண்ட் வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை அடி குறையாமல் மேலே ஏற்றிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு வீட்டுக்கு வந்து பாதுகாப்பான ஒரு கட்டடம் வந்து ரொம்ப முக்கியங்க. அதுக்கு தேவையான மெயினான விஷயங்களை கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா சீலிங் ஹைட்டும் பாருங்கள், ஒரு ஒரு பதினோரு பத்து அடி குறையாமல் இருக்குங்க. அது தனியாக வந்து கான்கிரீட் போட்டிருக்காங்க, தனியாக பெல்ட்டு போட்டு அதுக்கு மேலே தான் இந்த இதை ப்ரொவிஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஹை சீலிங்கிறதுனால இதை பார்த்துங்க. மேலே பெரிய பெல்ட்டு போட்டிருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
சுவர்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு முக்கால் அடி சுவர் வந்துடும். கீழே ஒரு பெட்ரூம், இது ஒரு மேலே ஒரு பெட்ரூமுங்க. இது wardrobe with dressing dressing table எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. நம்ம இந்த மெடிக்கல் காலேஜ் சரௌண்டிங்கில் அதுவும் குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த தேர்ட் கேட்டை ஒட்டி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பக்கத்தில் இருக்கிற வீடு கொடுக்குற வீடு தான். அது இது இதோட அப்டேட் பண்ணியிருப்போம், பார்த்திங்கன்னா தெரியும். நல்ல ஒரு மெயினான லொக்கேஷனில் இது அறுபது லட்ச ரூபாங்க இந்த வீட்டோட விலை. எண்பது சதவீதம் loan வாங்கிக்கலாம். விருப்பப்படுறவங்க வாங்க, இடத்த வந்து நேரில் காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.